நம்மகிட்ட என்ன இருக்குதோ, நாம எப்படி இருக்கிறோம், நாம யாரா இருக்கிறோம், நம்ம எப்படி மாறி இருக்கிறோம் என்று நம்ம சிந்தித்து பார்க்கும்போது, நம்ம யாரா இருக்கிறோம், இப்போ நம்ம யாரா இருக்கிறோம், இப்போ எந்த நிலையில இருக்கிறோம், நம்ம கிட்ட என்ன இருக்கு, இதெல்லாம் யோசித்து பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில மாற்றம் இருக்கிறது பாருங்க, அது செழிப்பு. நம்ம வாழ்க்கையில ஒண்ணும் பணம் இல்ல, பொருள் இல்ல, ஆட்கள் இல்ல, அந்தஸ்து இல்ல, எதுவுமே இல்லாவிட்டாலும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம வீட்டுக்குள்ள நம்ம இருக்கிறத வந்து சந்தோஷமா நம்மால வாழ முடியுது. இல்ல அந்த நொடி பொழுது சந்தோஷமா இருக்கிறோம், இந்த நொடியில நம்ம சந்தோஷமா நம்மால வாழ முடியுது, சந்தோஷமா நம்மை வைத்துக் கொள்ள முடிகிறது, நம்மை சந்தோஷப்படுத்த முடிகிறது, நாம் ஆண்டவர் சமூகத்துல நம்மால ஆராதிக்க முடியுது, நாம ஆண்டவரை பாட முடியுது அப்படின்னு சொல்லுவது எல்லாமே செழிப்புக்குள்ள வருதான். கர்த்தருக்கு மகிமை உண்டு.
Amen. Amen.
எல்லாமே அந்த செழிப்புக்குள்ள வருதான். செழிப்பு, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நமக்கு நமக்கு எத்தனையோ சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில உலகத்துல வந்து பல காரியங்கள் சுத்தி சுத்தி நடந்து கொண்டே இருக்கும். வறுமை இருக்கும், செழிப்பு இருக்கும், சந்தோஷம் இருக்கும், துன்பம் இருக்கும், கவலை இருக்கும், போராட்டம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், பாடுகள் இருக்கும். அவை எல்லாவற்றிலும் நம்மால ஒரு அந்தந்த நொடி பொழுது நம்ம சந்தோஷமா மாற்ற முடியுது அப்படின்னா, ஏதாவது ஒரு வேளைகள்ல நமக்கு பிடிச்சதை உடுத்துவோம், ரொம்ப பிடிச்சதை சாப்பிடுவோம், ரொம்ப பிடிச்ச இடத்துக்கு நம்ம போவோம், நம்மால அது முடியுது அப்படின்னா வாழ்க்கையில செழிப்பு. கர்த்தர் கூட இருக்கிறார், ஆண்டவர் கூட இருக்கிறார் என்பதற்கு என்ன பொருள், என்ன அடையாளம் அப்படி? ஆனா நம்மால அதுக்குள்ள இருந்து நம்ம நம்மால வந்து நம்மள நல்லா சாப்பிட முடியுது, நம்மள நல்லா வச்சுக்க முடியுது அப்படின்னா கர்த்தர் கூட இருக்கிறாராம். அங்க இருக்கிற சூழ்நிலைகளை சுற்றி நடக்கிற பிரச்சனை வரலாம், சண்டை வரலாம், போராட்டம் வரலாம், என்னமோ இல்லாம இருக்கலாம், இருக்கலாம், என்ன இருந்தாலும் அதற்குள்ள நம்மால நம்மால வாழ முடியுது, நம்மை மாற்றிக்கொள்ள முடிகிறது அப்படின்னா அது செழிப்பு. கர்த்தர் கூட இருக்கிறாராம், ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாராம். ஆண்டவர் கூட இருக்கிறார் என்பது எப்படி விளங்குவது, எப்படி தெரிந்து கொள்வது அப்படி? ஆனா நம்ம நமக்கு முடியுது, நமக்கு முடியுது. அந்த சூழ்நிலைகளை யாராவது நாமே அந்த அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கும்போது மற்றவர் பிரத்தியார் வந்து நம்ம கிட்ட ஒரு செய்தி சொல்லுகிறார்கள் என்றால் அவருக்கும் அவர்களுக்கும் நல்ல செய்திகளை நம்மால் சொல்ல முடியுது என்றால் ஆண்டவர் கூட இருக்கிறாராம்.
Amen.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நிறைய தேவைகளோடு இருக்கிறீங்க, நிறைய பிரச்சனைகளோடு இருக்கிறீங்க, நிறைய போராட்டம் உங்களுக்கு அது சிந்திக்க முடியாத நிலையில இருக்கும்போது அதை விட அதை விட பிரச்சனை உள்ள ஒருவர் வந்து உங்களிடத்துல பேசும்போது அவர்களுக்கு உங்களால நல்ல வார்த்தைகளை சொல்ல முடிகிறது என்றால் கர்த்தர் உங்களோடு இருக்கிறாராம்.
Amen.
ஆண்டவர் நம்மோடு இருக்கிறாராம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம அந்த அதை விட மோசமான சிச்சுவேஷன் சூழ்நிலையில இருக்கிறோம் அப்படின்னா அவர்கள் வந்து சொல்லும் போது நம்மால அவங்க கிட்ட பேச முடியுது, புன் அந்த சிரிப்பு சிரிச்ச முகத்தோடு வாங்க அப்படின்னு கேட்க முடியுது, ஏதோ இருக்கிறத குடி கொடுக்க முடியுது அப்படின்னா ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாராம், தேவ சாயல் நம்ம கூட இருக்குதான், கர்த்தருடைய பிள்ளைகளாம், நம்ம எல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பதற்கு அடையாளமா.
ஆமென். ஆமென்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஆமென்.
ஏதோ நம்ம யாருக்கோ நன்மை செய்திருந்து, ஏதோ உதவி செய்திருந்து அவர்கள் அந்த உதவியினாலே மேல் மேல கொஞ்சம் ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கு போயிருப்பார்கள் என்றால் அதை கேள்விப்படும் போது நமக்கு சந்தோஷம் வருமா? அப்ப ஆண்டவர் கூட இருக்கிறார் என்றார்.
ஆமாப்பா.
நீங்க ஏதாவது சின்ன உதவி செஞ்சிருக்கீங்க, அந்த உதவி பெற்றவர்கள் அடுத்து நீங்கள் சந்திக்கும் போது அவர்கள் அடுத்த நிலைக்கு கடந்து போயிருக்கிறார்கள், அடுத்தடுத்த நிலைக்கு கடந்து போய் அவர்கள் நல்ல நல்ல நிலையில் இருக்கிறார்கள் என்பதை உங்கள் செவிகள் கேட்குது, இல்ல அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் அவர் முகத்தை பார்க்கும் போதும் அந்த வார்த்தைகளை கேட்கும் போதும் நம்மால் மகிழ்ச்சி அடைய முடிகிறது என்றால் செழிப்பு, ஆண்டவர் கூட இருக்கிறாராம்.
ஆமென்.
நமக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியாதபடி இருக்கு அப்படின்னா அதுல ஆண்டவர் கூட இல்ல. நமக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடிகிறது, நம்ம அவங்களுக்கு இதை சொல்லியிருந்தோம், அவங்க இதனால ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார்கள் என்றால் அதை கேள்விப்படும் போது நம்முடைய உள்ளம் மகிழும், நம்முடைய உள்ளம் பூரிக்கும். பூரித்து ஆனந்த களிப்புடன் அவர்கள் எப்படி வாங்களா பாடுவார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகுது. செழிப்பு என்றால் நம்ம வாழ்க்கையில நமக்கு நடப்பது மாத்திரம் அல்ல, பிரத்தியாருக்கு மற்றவர்களுக்கு எதையெல்லாம் நாம் சொல்லி இருந்தோம், எதையெல்லாம் அவர்களுக்கு செய்திருந்தோம், எந்த எந்த பாதை அவர்கள் காட்டினோம், அந்த பாதையை அவர்கள் கடந்தார்கள், அதில் அவர்கள் நல்ல வழிக்கு நடந்து வந்திருக்கிறார்கள் என்று கேள்விப்படும் போதும் அங்கேயும் நமக்கு செழி நம்முடைய உள்ளமானது மகிழும் போது செழிப்பு, பின்பு ஆண்டவர் கூட இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும், அவைகளாலே புரிந்து கொள்ள முடியும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட எண்ணம் உண்டா?